அடுத்து நம்ம டிராஃப்டிங் கமிட்டி வரைவு குழு பத்தி பார்க்க போறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினை எழுதுவதற்காக டாக்டர் BR Ambedkar தலைமையில வந்துட்டு இந்த ஆகஸ்ட் 29 1947 வந்து வரைவு குழு ஏற்படுத்தப்பட்டது. இந்திய அரசியலமைப்போட சட்டத்தை எழுதுவதற்காக டாக்டர் BR Ambedkar தலைமையில ஆகஸ்ட் 29 1947 தான் இந்த வரைவு குழு வந்து ஏற்படுத்துறாங்க. வரைவு குழுவின் வழிகாட்டி என்று ஜவஹர்லால் நேரு அழைக்கப்படுகிறார். இந்த டிராஃப்டிங் கமிட்டியோட வழிகாட்டி யாருன்னா ஜவஹர்லால் நேரு. வரைவு குழு உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து தலைவர் உட்பட மொத்தம் 7 நபர்கள். அவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். இதுல ஹெட் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. உறுப்பினர்கள் N Gopalaswami Ayyangar, Alladi Krishnaswami Iyer, KM Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavrao. இந்த மாதவராவுக்கு முன்னாடி BL Mittal அப்படிங்கிறவர் வந்து நியமிக்கப்பட்டாரு. அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ்னால என் மாதவராவ் நியமிக்கப்படுறாரு. அதுக்கடுத்து TT Krishnamachari. இந்த TT கிருஷ்ணமாச்சாரிக்கு முன்னாடி DP Khaitan அப்படிங்கிறவர் தான் நியமிச்சிருந்தாங்க. பட் அவர் இறந்ததுனால TT Krishnamachari வந்தாரு. மொத்தம் 7 பேரு. டாக்டர் BR Ambedkar 1948 November 4 அரசியலமைப்பின் இறுதி வடிவத்தினை அறிமுகம் செய்தார். வரைவு குழு 141 நாட்கள் வந்து இந்த இந்திய அரசியலமைப்புல வரைவு செய்யறதுக்காக எடுத்துக்கொண்டது. சட்டமன்றம் 1948 நவம்பர் 9 வரை அரசியலமைப்பு சட்டத்தினை விவாதிக்க தனது முதல் வாசிப்பினை நடத்தியது. 1948 நவம்பர் 5ஆம் நாள் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது இரண்டாம் வாசிப்பு தொடங்கி 1949 அக்டோபர் 17 முடிந்தது. நவம்பர் 14 மூன்றாம் வாசிப்பு தொடங்கியது. 1949 நவம்பர் 14 பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் வாசிப்பு. 1949 நவம்பர் 26 அரசியல் அமைப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அரசியல் நிர்ணய சபையோட ஒப்புதல் பெறப்பட்டது. இந்த சட்டமன்ற அமர்வுகளின் பொழுது உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பின் மீது மொத்தமா 2473 திருத்தங்கள் பெறப்பட்டன. அதாவது எப்ப ஏத்துக்கிறாங்க அப்படின்னா 1949 நவம்பர் 26. இந்த நாள தான் நம்ம கான்ஸ்டிடியூஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம். 1946 நவம்பர் 26 அரசியலமைப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அரசியல் நிர்ணய சபையோட ஒப்புதல் பெறப்பட்டது. இந்த சட்டமன்ற அமர்வுகளின் பொழுது உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பின் மீது 2473 திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. 1949 நவம்பர் 26 அன்று சட்டமன்ற அவையில் வருகை புரிந்திருந்த நபர்களோட எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா 299. இவர்கள் அனைவரும் இறுதி தீர்மானத்துல வந்து கையெழுத்திட்டாங்க. அப்ப கான்ஸ்டிடியூஷனோட இறுதி தீர்மானத்துல கையெழுத்திட்டவங்க யார் அரசியலமைப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா 299 பேர். 1950 ஜனவரி 24 இந்திய அரசியலமைப்பின் இறுதி வடிவத்தினை 284 நபர்கள் கையெழுத்திட்டு உறுதி செஞ்சாங்க. 1950 ஜனவரி 24 284 பேர் வந்து கையெழுத்திட்டுறாங்க. அரசியலமைப்பு சட்டம் அரசியல் நிர்ணய சபையினால் நவம்பர் 26 1949 அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த தினத்தை தான் நம்ம கான்ஸ்டிடியூஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம்.